Hi friends, welcome back to our channel Fantastic Life. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பருப்பரிசி சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போது நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா கீறி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் மூணு சேர்த்துக்கிறேன், ஏன்னா மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல. அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மெயினே வந்துட்டு பூண்டு சேர்க்குறது தான். தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா பருப்பு அரிசி சாதத்துக்கு தேவையான மசாலாவை பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் சீரக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரொம்ப சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்குள்ள மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பருப்பையும் அரிசியையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சுருக்கோம். அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட பருப்பையும் அரிசியும் சேர்த்துருங்க. பருப்பரிசி சாதமே நல்லா குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அரிசிக்கு தகுந்தாப்புல தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி ஒன்றும் அளவு இல்லை. ஒரு இந்த கப் சைஸில் ஒரு மூணு கப் வந்துட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி பாருங்கள். டேஸ்டியான பருப்பரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான் இது. நீங்கள் சட்டுன்னு காலையில் எழுந்திரிச்சி குழந்தைங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, tata. உங்களுக்கு சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye.